We know the Voice நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் கிருஷ்ணவேல். இந்த மும்மொழி கொள்கையில அது என்ன சார் தமிழ் தமிழ்னு திரும்ப திரும்ப அதே சொல்லிட்டு இருக்கீங்க. இந்த அமித்ஷா சொல்றாரு, எதுக்கு எடுத்தாலும் அம்பேத்கர் அம்பேத்கர் அம்பேத்கர்ன்ற மாதிரி எதுக்கு எடுத்தாலும் தமிழ் தமிழ் ஹிந்தி ஹிந்தினே சொல்லிட்டு இருக்கீங்களே, ஏதாவது உருப்படியா இருக்க பேச மாட்டீங்களா? புது சிஸ்டம்ல படிச்சாதான் என்னன்னு வேற நிறைய பேர் வந்து கேள்வி எழுப்புறாங்க. அதுல இருக்க சிக்கல்கள் என்ன அப்படின்றத நம்ம இன்னைக்கு விரிவா பார்த்துடலாம். நம்ம வீடியோல அடிக்கடி நம்ம வந்து அப்புறம் நண்பர்களே புத்தகம் வாங்குன்ற போடுறதெல்லாம் வந்து நிறைய பேர் கேலி பண்றாங்க. கேலி கிண்டல்லாம் பத்தி நம்ம கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. எத்தனையோ காமெடி பண்றவங்க சேனல்லாம் என்ன பண்றாங்க, என்ன சப்போர்ட் பண்ணணும்னு நினைச்சீங்கன்னா நீங்க பணம் அனுப்புங்கன்னு கேட்குறாங்க. நம்ம என்ன பணம் அனுப்புங்கன்னு கேட்குறோமா? சேனல் நடத்த பணம் தேவைப்படும். அப்படி தேவைப்படக்கூடிய பணத்தை நீங்கள் புத்தகம் வாங்கினால் உங்களுக்கு புத்தகங்கள் வாங்கிய அந்த புத்தகங்களாகிய அறிவாயுதம் உங்க கைக்கு கிடைக்கும். அதன் மூலமாக எங்களுக்கு கிடைக்கக்கூடிய பணத்தை வைத்து நாங்கள் இந்த சேனலை நடத்த முடியும் அப்படின்னு தான் நம்ம சொல்றோம். ஸோ புத்தகம் வாங்குங்க அப்படின்னு நான் கேட்பதில் நான் கூச்சப்படவில்லை. அதை பார்ப்பதற்கு நீங்களும் சலிப்படைய வேண்டிய அவசியம் இல்லை. புத்தகம் வாங்க முடியாதவர்கள் லைக் போட்டாலும் சப்போர்ட்டு தான், ஷேர் பண்ணாலும் சப்போர்ட்டு தான், சப்ஸ்கிரைப் பண்ணாலும் சப்போர்ட்டு தான், ஏன் கமெண்ட் போட்டிங்கன்னா கூட சப்போர்ட்டு தான். ஸோ ஏதாவது ஒரு வகையில் உங்கள் ஆதரவை நம்ம சேனலுக்கு கொடுத்துக்கிட்டே இருங்க. இந்த புதிய கல்விக் கொள்கை NEP 2020, national education policy 2020 அப்படின்ற இந்த திட்டத்தை நாம் எதிர்ப்பதற்கு பல்வேறு காரணங்களில் ஒரு காரணம் தான் வந்து மும்மொழி கொள்கை. புரியுதுங்களா? அதுல அந்த மும்மொழி கொள்கை ஒன்று மட்டுமே பிரச்சனை அப்படின்னு எல்லாரும் நினைச்சிட்டு இருக்காங்க. அது கிடையாது. அதுல இன்னும் பல பிரச்சனைகள் இருக்கு. என்னெல்லாம் பிரச்சனை அப்படின்னு வரிசையா பார்ப்போம். மும்மொழி கொள்கைன்றது ஒரு பிரச்சனை. அதாவது மாணவர்களுக்கு பாட சுமை அதிகம். பாட சுமை அதிகரிக்கும் போதே அவன் படிப்புல அவனோட நாட்டம் வந்து குறைய ஆரம்பிச்சிடும். முடிஞ்ச அளவுக்கு பாட சுமையை கம்மி பண்ணணும். என்கிட்டலாம் கேட்டீங்கன்னா 5ஆம் கிளாஸ் வரை என்ன பாடம் வைக்கலாம் தெரியுங்களா? இங்கிலீஷ், தமிழ், மேக்ஸ் இந்த 3 இருந்தாலே போதும். சயின்ஸு, சோசியல் சயின்ஸ் எல்லாம் 6ஆம் கிளாஸுக்கு மேலே வச்சா கூட போதும். அதுக்கு முன்னாடி தேவையே கிடையாது. ஏன்னா நீங்கள் சயின்ஸ் எல்லாம் வந்து நம்ம பள்ளியில் படிக்கக்கூடிய சயின்ஸ்ன்றது எதுக்கு தெரியுமாங்க? மேற்படிப்பில் நீங்கள் போனால் அங்கே போய் படிக்க வேண்டிய அறிவியல் என்னவோ அந்த அளவுக்கு உள்ள அறிவியல் மட்டும்தான் வந்து பள்ளி பாடங்கள்ல இருக்கும். அதுக்கு மேலே இருக்காது. நீங்கள் 11th 12th வரும்போது தான் சயின்ஸ் வந்து பிரியுது. ஃபிசிக்ஸு, கெமிஸ்ட்ரி, பயாலஜி, இல்லைன்னா பாட்னி, ஜுவாலஜின்னு தனித்தனியாக பிரிக்கிறதுக்கு காரணமே அதற்கு மேல் இந்த மாணவர்கள் வந்து உயர்கல்விகள் போகும்போது ஃபிசிக்ஸ், கெமிஸ்ட்ரியோட சேர்த்து தான் படிக்க போகிறாங்க அப்படின்றப்ப தான் கொஞ்சம் மேம்படுத்தப்பட்ட ஃபிசிக்ஸ், கெமிஸ்ட்ரி எல்லாம் 11th 12th கொண்டு வருவாங்க. மேக்ஸும் அதே மாதிரி தான். 10th வேற படிக்கிற மேக்ஸ் வேற, 11th 12th படிக்கிற மேக்ஸ் வந்து டோட்டலாக வேற மாதிரி இருக்கும்.
10th முடிச்சுட்டு 11th maths group எடுத்த பசங்கெல்லாம் வந்து மொதல் 6 மாசம் திணறிடுவாங்க. அது என்னன்னு புரியாத அளவுக்கு திணறலா இருக்கும். அது அந்த படிக்கக்கூடிய மாணவர்களின் பெற்றோர்கிட்ட கேட்டு பாருங்க, கண்டிப்பா சொல்லுவாங்க. ஏன்னா நானே படிச்சிருக்கிறேன்ல, 11thலாம் நான் அது மூச்சு முட்டிருச்சு எனக்கு அந்த கான்செப்டை ஃபுல்லா உள்வாங்கிறதுக்கே. அதுக்கப்புறம் 12th வரும்போது அது ஒரு மாதிரி நார்மல் ஆயிடுச்சுன்னு வச்சுங்களேன். ஸோ இப்படியெல்லாம் செய்திகள் இருக்கு. ஆனா இவங்க வந்து மும்மொழி கொள்கைன்னு வைக்கிறது இது முதல் பிரச்சனை. ரெண்டாவது பிரச்சனை என்னன்னா, 3ஆம் வகுப்புல பொது தேர்வு, அப்புறம் 5ஆம் வகுப்புல பொது தேர்வு, 8ஆம் வகுப்புல பொது தேர்வு, 9, 10, 11, 12 ஆகிய வகுப்புகளுக்கு செமஸ்டர் சிஸ்டத்துல 6-6 மாசத்துக்கு பொது தேர்வு. இது எவ்வளவு தலைவலி பாருங்க. எப்பவுமே எக்ஸாம் எக்ஸாம் எக்ஸாம்னு அந்த நீங்க வீடுகள்ல படிக்கிற பிள்ளைங்க இருக்கிற வீடுகள்ல பார்த்துருப்பீங்க, அந்த பரீட்சை வந்து அந்த பிள்ளைங்க எப்படி பதறிட்டு உட்காந்துருக்குன்னு பாருங்க. அப்ப பொழுதனைக்கு அவனை பதட்டத்திலேயே வச்சிருக்கணும் அப்படின்ற மாதிரி ஒரு கான்செப்ட் இந்த கான்செப்ட். இது ஒரு பிரச்சனை, சரியா? இதுக்கு அடுத்த பிரச்சனை வந்து ரொம்ப தீவிரமான பிரச்சனை என்னன்னா இடைநிறுத்தம். இந்த மாதிரி பொது தேர்வுகள் வைக்க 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 என்ன ஆகும், அங்கங்க கட்டாயி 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 அவன் அதுக்கு மேல போகவே மாட்டான். 3ஆம் கிளாஸ்ல 2 தடவை ஃபெயில் ஆயிட்டான்னு வச்சிங்களேன், இல்லை அதை வந்து வெளியே இருந்து படின்னு சொல்ல போறாங்களா, இல்லை ஸ்கூல்ல இருந்தே படிக்கலாம்னு சொல்ல போறாங்களான்னு தெரியல. எப்படி வச்சாலும் என்ன ஆகும், அந்த பிள்ளைங்களோட அந்த செல்ஃப் எஸ்டீம், அந்த தன்னை பற்றிய ஒரு நம்பிக்கையே இழந்து 3ஆம் கிளாஸ்ல ஒரு 2 தடவை ஃபெயில், 5ஆம் கிளாஸ்ல ஒரு 3 தடவை ஃபெயில்னா அந்த பிள்ளை 6ஆம் கிளாஸ்க்கு வரவே வராது, அதோட அப்படியே போயிடும். உண்டா இல்லைங்களா? ஏன்னா நல்லா யோசிச்சு பாருங்க, 5ஆம் கிளாஸ் வரும்போது 10 வயசுல வந்துருவாங்க. ஆனா இங்க என்ன நடக்கும், இதுல 3ஆம் கிளாஸ்ல 2 வருஷம் ஃபெயிலு, அப்போ 10ன்றதுக்கு 12 வயசு ஆயிடும். 5ஆம் கிளாஸ்ல 3 வயசு, 3 வருஷம் ஃபெயிலு, அப்போ என்ன 15 வயசு ஆயிரும். பக்கத்துல 10 வயசு பிள்ளை உட்காந்துருக்கும், இவன் 15 வயசுல ஒரு பையனோ பொண்ணோ உட்காந்துருந்தா அவங்களுக்கு படிக்க முடியுமா? அப்படியே மனசு நொந்து போய் பசங்க எல்லாரும் அந்த பையனை பார்த்து கிண்டல் பண்ணுவாங்க, இல்லை அந்த பொண்ணை பார்த்து கிண்டல் பண்ணுவாங்க, அதோட படிப்பை வேணான்ட்டு ஓடிடுவாங்க. இப்படி ஓடுறவங்களை பிடிச்சி அடைக்கிறதுக்கு, சாதிக்குள்ள அடைக்கிறதுக்கு தான் விஸ்வகர்மா திட்டம்னு இன்னொரு திட்டத்தை வச்சிருக்காங்க. இதெல்லாம் ஃபுல் பிளான். இப்படி நீ அடிச்சு துரத்து இப்படி வந்தான்னா அவனை கூப்பிட்டு உங்க அப்பாவோட தொழில் நீ செய்ய, நான் உனக்கு கடன் தரேன்னு சொல்லி அவனை அந்த சாதி தொழிலுக்குள்ள கொண்டு போய் சொருவுறதுக்கு உண்டான ஒரு வேலை. இதெல்லாம் தாண்டி இப்ப பாருங்க, இப்போ உள்ள சிஸ்டம் படி பாத்தீங்கன்னா நாம 15 வயசுல 10ஆம் வகுப்பை முடிக்கிறோம். ஆனா புதிய கல்விக் கொள்கை வந்தா 15 வயசுல முடிக்க முடியாது, 16 வயசுல தான் நீங்க முடிப்பீங்க. ஒரு வருஷத்தை தள்ளுறாங்க, சரியா? அப்ப நீங்க +2 முடிக்கும் போது உங்க வயசு என்ன ஆயிடும், 18 வயசு ஆயிடும். அதுக்கப்புறம் நீங்க டிகிரி முடிக்கும் போது உங்க வயசு என்ன ஆயிடும், 21 வயசு ஆயிடும். நம்ம ஊர்ல இப்பவே பாத்தீங்கன்னா இன்னும் கூட மாறாம தான் இருக்கிறாங்க. இப்பதான் பெண்கள் படிக்க வராங்க, தமிழ்நாட்டுல தான் படிக்க வராங்க. அப்படி படிக்க வந்தாலும் அந்த பிள்ளைங்களை வந்து அதான் டிகிரி முடிச்சிடல உடனே கல்யாணத்தை பண்ணு அப்படின்றாங்க. இப்ப 21 வயசுல தான் டிகிரியே முடிக்க முடியும். அதாவது நான் சொல்றது பிஇ எம்பிபிஎஸ்லாம் கிடையாது.
வெறும் பிஎஸ்சி பிஏ படிக்கணும், பிகாம் படிக்கணும்னாலே 21 வயசு ஆயிடும். 21 வயசுக்கு மேல அவன் எப்ப பிஜி பண்றது, இல்ல அவன் எப்ப வேலைக்கு போறது? எத்தனை குடும்பங்கள்ல ஒரு பிள்ளைய வந்து 25 வயசு வர 26 வயசு வரை படிக்க வைக்கிறதுக்கு ஃபினான்ஷியலா சப்போர்ட் பண்ண முடியும்? யோசிச்சு பாருங்க. அந்த பிள்ளைங்களும் பெரிய பிள்ளைங்களாயிடும். அப்போ 21 வயசு பையன் ஒருத்தனை நீ படின்னு சொன்னா அவன் எப்படி படிப்பான்? அந்த படிக்கக்கூடிய இளமை பருவத்திலேயே படிக்கிறத படிச்சிடணும். அதை விட்டு டிகிரியவே ஒரு வருஷம் தள்ளி 21 வயசு கொண்டு போறான். அப்ப டிகிரியே 21 வயசுனா எம்பிபிஎஸ் முடிக்கணும்னா, ஐ மீன் பிஏ முடிக்கணும்னா 22 வயசு ஆயிடும். எம்பிபிஎஸ் முடிக்கணும்னா என்ன ஆகும்? 24 வயசு ஆயிடும். அப்ப 24 வயசுக்கு மேல ஒருத்தனுக்கு மேல் படிப்பு படிக்கணுன்ற எண்ணம் வருமா? படிக்க வர போதில்ல, ஏதாவது ஒரு வேலைக்கு போவோம் அப்படின்னு தான் தோணும். புரியுதா? இப்ப 20 வயசுல டிகிரி முடிச்சா 20 வயசு தானே ஆகுது, டக்குன்னு ஒரு பிஜியை பண்ணுவோம் அப்படின்னா 22 வயசு டக்குன்னு பிஜியை முடிச்சுடுவான். பிஜியை முடிச்சாச்சுன்னா அந்த படிப்பு மேல ஒரு இன்ட்ரெஸ்ட் இருந்ததுன்னா அதுக்கு மேல ஸ்காலர்ஷிப் அது இதுலாம் கிடைச்சதுன்னா டக்குன்னு பேசி கீசி ஏதாவது ஒரு ரிசர்ச் அந்த மாதிரி போகிறதுக்காவது வாய்ப்பு உண்டு. அதை அதுலேயும் மண்ணள்ளி போட்டாச்சு. இது ஒரு பிரச்சனையா? இதுக்கு அடுத்தால முக்கியமான இன்னொரு பிரச்சனை என்னன்னா, கிரெடிட் சிஸ்டம்னு ஒன்று கொண்டு வந்திருக்காங்க. என்னது கிரெடிட் சிஸ்டம்? கிரெடிட் சிஸ்டம்னா என்ன அர்த்தம்னா, இப்போ நீங்க பிகாம் படிக்கிறீங்கன்னு வச்சுப்போம், காமர்ஸ் அக்கௌண்டன்சி எல்லாம் படிக்கிறீங்க, அது மட்டும் தான் படிக்கணும்னு அவசியம் கிடையாது. அப்புறம் இந்தியன் சிஸ்டம் ஆஃப் லேர்னிங். என்னது இந்தியன் சிஸ்டம் ஆஃப் லேர்னிங்? சமஸ்கிருதம் மூலமாக விஞ்ஞானத்தை கற்றுக்கொள்வது. என்ன சமஸ்கிருதம் மூலமா நீ விஞ்ஞானத்தை கத்துப்ப? மகாபாரதம், ராமாயணம், பகவத்கீதை எதுவும் கற்றுக் கொடுப்பாங்க. அப்போ இப்போ வந்து ஒரு டிகிரி முடிக்கணும்னா ஒருத்தனுக்கு 60 கிரெடிட் வேணும், சரிங்களா? இப்போ ஒருத்தன் பிஎஸ்சி பிசிக்ஸ், நான்லாம் வந்து எம்எஸ்சி பிசிக்ஸ் கரஸ்பாண்டன்ஸ்ல தான் பண்ணேன். அப்புறம் கரஸ்பாண்டன்ஸுக்கு வந்து படிச்சதுக்கு வந்து அகடமிக் வேல்யூ கிடையாதுன்னு சொல்லிட்டாங்கன்னு சொல்லி அதோட விட்டுட்டேன் நான். அதில் நான் விட்டதுக்கு முக்கிய காரணமே என்னன்னா, அங்கே வந்து டிஃப்ரென்ஷியல் கால்குலஸ்னு ஒரு பாடம், எம்எஸ்சி பிசிக்ஸ் படித்தவங்களுக்கு தெரியும். அது வந்து ரெகுலர் காலேஜில் படிச்சிருந்தா கூட நம்ம படிச்சிருக்கலாம். கரஸ்பாண்டன்ஸுக்கு அந்த செமினார் மாதிரி தான் நடத்துவாங்க. அந்த செமினாரில் ஒரு 10 நாள் வரிசையாக வந்து எல்லாம் சொல்லிட்டு போயிடுவாங்க. அப்புறம் நம்மளே படிச்சுக்க வேண்டியதுதான். அது சுத்தமாக எனக்கு மண்டையில் ஏறவே இல்லை. அதுக்கப்புறம் நான் தனியாக போய் டியூஷன் வைக்கலாமான்லாம் கூட யோசிச்சு பார்த்தேன். அப்புறமும் தான் அகடமிக்காக குவாலிஃபிகேஷன் இல்லைன்னு சொல்லிட்டாங்களேன்னு விட்டுட்டேன். அப்போ பார்த்தீங்கன்னா என்ன நடக்கும், ஒரு எம்எஸ்சி ஃபிசிக்ஸ் படிக்கிறவன் டிஃபரன்ஷியல் கால்குலஸ் எடுத்து படிக்கிறதுக்கு பதிலாக கௌடில்யர் எழுதின அர்த்த சாஸ்திரத்தை நான் விருப்ப பாடமாக எடுத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லி அதை எடுத்து படிக்க போனான்னா போகிறது மட்டும் இல்லைங்க, இவனுங்க என்ன பண்ணுவாங்க தெரியுங்களா? டிஃபரன்ஷியல் கால்குலஸ் நீ பேப்பரை கிளியர் பண்ணனா உனக்கு 3 கிரெடிட் அப்படிமா, அதில் அப்போ பேச்சுக்கு வச்சுக்கிங்க. இதே அர்த்த சாஸ்திரம் முடிச்சேன்னா 10 கிரெடிட் கொடுப்பான். உங்களுக்கு 60 கிரெடிட் வேணுன்றப்ப டிஃபரன்ஷியல் கால்குலஸ்ல மண்டையை உடைக்கணுமா? அர்த்த சாஸ்திரம்னு சும்மா சிம்பிளா எதையா படிச்சுட்டு போய் எதையாவது எழுதி வச்சுட்டு பாஸ் மார்க் வாங்கினா கூட போதும், 10 கிரெடிட் வந்துடும். அப்போ 10 கிரெடிட் வந்துருச்சுன்னா மிச்சம் 50 கிரெடிட் இருந்தால் போதும், நான் டிகிரி முடிச்சிடலான்னு பார்ப்பானா எப்படி? இந்த 3 வருஷத்துல மொத்தம் 60 கிரெடிட், வருஷத்துக்கு 20 20 கிரெடிட். இது மொதல் வருஷத்துல ஃபர்ஸ்ட் இயர்ல அர்த்த சாஸ்திரத்தை எடுத்துப்போம், செகண்ட் இயர்ல பகவத்கீதை எடுப்போம், மூணாவது வருஷம் மகாபாரதம் ராமாயணம் கூட சேர்த்தே கூட எடுத்துப்போம். அப்ப பிசிக்ஸே படிக்காம பிஎஸ்சி பிசிக்ஸ் முடிச்சுட்டு வெளியே வந்துருவானா? அவங்க அதான் சொல்றாங்க, நீங்க படிக்கிறது உங்க சாய்ஸ் படி சப்ஜெக்ட்ஸ் எடுத்துக்கலாம். சாய்ஸ் படி சப்ஜெக்ட்ஸ் எடுத்துக்கலாம்னா பிசிக்ஸ் பாடத்துல எப்படி சார் மகாபாரதம் ராமாயணம்லாம் வைப்பாங்க? என்ன சார் கொஞ்சம் கூட அறிவே இல்லாம பேசுறீங்க அப்படின்னு நீங்க கேட்கலாம். குஜராத்ல வச்சாங்களா இல்லையா? குஜராத்ல வச்சாங்க. மகாபாரதம் ராமாயணம் பகவத்கீதையெல்லாம் இன்ஜினியரிங் காலேஜ் சிலபஸ்ல சேர்த்தாங்க. அதை ஒரு பாடமாச்சு. அப்போ நீங்க சப்ஜெக்ட்ஸை ஒருத்தன் பிஎஸ்சிக்குள்ள போனதுக்கப்புறம் பிஎஸ்சிக்குன்னு இதெல்லாம் சப்ஜெக்ட் இருக்குன்னு கொடுக்கும்போது அதுலேயே ஆப்ஷனல் சப்ஜெக்ட்னு இதெல்லாம் கொடுத்து இதில் எதை வேணா எடுத்துக்கோ அப்படின்னா ராமாயணமும் மகாபாரதமும் எடுத்தா அதுல ஒரு 10 கிரெடிட், இதுல ஒரு 10 கிரெடிட், இந்த வருஷத்துக்கு எனக்கு தேவையான 2 கிரெடிட் முடிஞ்சு அந்த 20 கிரெடிட் வந்துருச்சு அப்படின்னு சொல்லி டிகிரியை வாங்கிட்டே வெளியே போயிடலாம்ல. யோசிச்சு பாருங்க, மனிதனின் மனநிலை எப்படி இருக்கும்? எப்படி ஒரு வேலையை சீக்கிரமா ஈஸியா செஞ்சு முடிக்கலாம் அப்படின்னு தான் இருக்கும். சோம்பேறிங்களை விட்டுருங்க, அவனுங்க வேலையே செய்ய மாட்டாங்க. வேலை செய்கிறவனை பத்தி பேசுறேன். மனிதன் வந்து நாகரிகம் அடைஞ்சதை எப்படி? நடந்து போறதை விட குதிரை மேல போனா ஈஸியா இருக்குன்னு குதிரை மேல போனான். குதிரை மேல போறதை விட அது பின்னாடி ஒரு வண்டியை கட்டி அது வண்டி மேல ஏறி உட்காந்துட்டு போனா இன்னும் வசதியா இருக்குன்னு மாறான். இப்படி தான் தினமும் செய்ய வேண்டிய வேலையை எளிமையா செய்வதற்கு ஏதாவது வழி இருக்கான்றது தான் தேடிக்கிட்டே இருக்கிறது தானே மனிதனோட இயல்பு. அப்ப நீங்க டிகிரிக்குள்ள கொண்டு போய் மகாபாரதம் ராமாயணம் இதெல்லாம் வச்சீங்கன்னா எவன் படிப்பான் அப்படின்னு ஒரு கேள்வி கேட்டாங்கல்ல. இப்படி ஒரு சிஸ்டம் வச்சா கேட்பானா கேட்க மாட்டானா? கஷ்டப்பட்டு உட்கார்ந்து டிஃபரன்ஷியல் கால்குலஸை படிச்சு நீங்க அந்த பேப்பரை கிளியர் பண்ணீங்கன்னா உங்களுக்கு 3 கிரெடிட். மகாபாரதம் கதையை படிச்சுட்டு அதை போய் பாடமாக எழுத பரீட்சையில் எழுதிட்டு வந்து பாஸ் பண்ணிட்டீங்கன்னா 10 கிரெடிட். இப்போ நீங்க எந்த பாடத்தை எடுப்பீங்க? எந்த பாடத்தை நீங்க எடுத்தாலும் உங்களுக்கு பிஎஸ்சி பிசிக்ஸ் தான் டிகிரி தருவாங்க. அப்ப நீங்க எந்த பாடத்தை எடுப்பார்கள் மாணவர்கள்? எது வசதியா இருக்கோ அதை தான் எடுப்பாங்க. நிறைய பேர் பிரெஞ்சு எடுக்கிறது படிக்கிறாங்க, ஆப்ஷனல் சப்ஜெக்ட்லாம் சொல்லி கேள்விப்பட்டிருப்பீங்களா? ஏன் பிரெஞ்சு எடுக்கிறாங்கன்னா வேற ஒன்றும் இல்லை, பிரெஞ்சு எக்ஸாம்ல அதிகபட்சம் இந்த ஏபிசிடி எழுதுற அளவுக்கு தான் பிரெஞ்சு, அதுல அதுக்கு மேல கிடையாது. ஏன்னா அது ஈஸி. நீங்க தமிழ்லாம் எடுத்தீங்கன்னா இருக்குது 18 மேல் கணக்கு நூல்கள், கீழ்கணக்கு நூல்கள், புறநானூறு, அகநானூறு, குறுந்தொகை, ஐந்திணைன்னு எத்தனை தான் படிக்கிறது? தமிழ் வந்து ஒரு வளமான மொழி, பெரிய லிட்ரேச்சர்லாம் இருக்கு, அதெல்லாம் சந்தோஷம்தான். அது வந்து ஆர்வமாக ரசிச்சு படிக்கிறவங்களுக்கு ஓகே. பரீட்சையில பாடத்துக்கு படிக்கிறவங்க எப்படி இருக்கு, எவ்வளோ கஷ்டப்படுவான் யோசிச்சு பாருங்க. ஏதோ திருவள்ளுவரின் காரணமாக ஒரு 1000 2 மார்க் கொஸ்டின் அவர் எழுதி கொடுத்துட்டு போயிட்டாரு, அதையாவது மனப்பாடம் பண்ணி எழுதிடுவாங்க. மற்ற எல்லாம் எப்படி படிப்பாங்க? ஸோ மாணவர்கள் என்ன செய்வார்கள், எளிமையா இருக்கிறத போய் எடுத்து முடிச்சிடலான்னு தான் பார்ப்பாங்க. இல்லை சார், படிப்புக்கும் அதுக்கும் சம்மந்தமே இல்லாத விஷயத்த படிப்பாங்களான்னா படிப்பாங்க. ஏதாவது பிரெஞ்சு படிக்கிறாங்கன்னு சொல்றேன்ல, எத்தனையோ பிள்ளைங்க வந்து +1 +2லலாம் ஆப்ஷனல் சப்ஜெக்டா பிரெஞ்சு எடுத்து படிக்கிறாங்க. எதுக்கு? ஈஸியாக அதில் மார்க் ஸ்கோர் பண்ணிடலாம். புரியுதா? ஸோ இப்படி மாணவர்களின் பாடத்தை மட்டும் இல்லை, கல்வி தரத்தையே மொத்தமாக நாசமாக்குறதுக்கு உண்டான ஒரு வழியில ஒரு மகாபாரதமும் பகவத்கீதையும் ராமாயணமும் படிச்சு அதுல கிரெடிட் வாங்கி வெளியே வர்ற இன்ஜினியர் எப்படி வீடு கட்டுவான், இல்லை எப்படி மிஷின் செய்வான், யோசிச்சு பார்க்க வேணாமா? அப்போ நாம புதிய தேசிய கல்விக் கொள்கையை எதிர்ப்பது வெறுமன மும்மொழிக்காக மட்டும் இல்லை, அதுக்கு பின்னாடி இவ்வளவு சிக்கல் இருக்கு அப்படிங்கிறத புரிஞ்சுக்கங்க. இந்த சிக்கலை பூரா உருவாக்குறதே எதுக்குன்னா, அவர்களுக்கு நல்ல மாணவர்களாக யாரும் வெளியே வந்துடக்கூடாது. இந்த மாதிரிலாம் படிச்சுட்டு நீங்க போனீங்கன்னா அமெரிக்காவுக்கு போறதா எங்க போறது, எங்கேயும் போக முடியாது. அமிஞ்சிக்கரை இதை கூட வேலை கிடைக்காது. இதை பற்றி உங்கள் கருத்துக்கள் என்னன்றதை சொல்லுங்க, நானும் தெரிஞ்சுக்கிறேன். அடுத்த காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.